Chennai Ambattur தொழிற்பேட்டை அருகே உள்ள தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலம் அருகே சமீபத்தில் தொடர் விபத்துகள் நடைபெறுவதால் போக்குவரத்து போலீசார் விழிப்புணர்வு ஏற்படுத்தி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், இது பற்றி விரிவா பதிவு செய்யுங்க.
ஜெயா, Chennai அம்பத்தூர் தொழிற்பேட்டை ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கர் அவர்களுடைய உத்தரவின் அடிப்படையில கூடுதல் ஆணையர் தலைமையிலான போலீசார் தற்போது இந்த சோதனையில ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக செங்குன்றம் போக்குவரத்து உதவி ஆணையர் மலைசாமி தலைமையிலான போக்குவரத்து போலீசார் இந்த டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் குறிப்பாக அம்பத்தூர் தொழிற்பேட்டையிலிருந்து மீஞ்சூர் செங்குன்றம் செல்லக்கூடிய ஒரு பிரதான தேசிய நெடுஞ்சாலை, அந்த தேசிய நெடுஞ்சாலை செங்குன்றத்திலிருந்து தாம்பரம் வரை செல்லக்கூடிய ஒரு தேசிய நெடுஞ்சாலை. இந்த தேசிய நெடுஞ்சாலையில தொடர்ந்து வந்து அந்த விபத்து என்பது அதிகரித்தே கொண்டு வந்தது. இந்த நிலையில ஆவடி மாநகர காவல் ஆணையர் உத்தரவின் அடிப்படையில் தான் இந்த சோதனையானது தொடர்ந்து தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக எதிர் திசையில் நோ என்ட்ரி சொல்லக்கூடிய அந்த எதிர் திசையில் வரக்கூடிய வாகனங்கள்லாம் வந்து பிடிக்கப்பட்டு வாகன ஓட்டிகளுக்கு வந்து அபராதம் விதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இதுவரை வந்து 50க்கும் மேற்பட்ட வாகனங்கள் பிடிக்கப்பட்டு அவர்களுக்கு வந்து அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து விபத்து என்பது இந்த பகுதி அதிகரித்து வருகிறது. போக்குவரத்து போலீசார் வந்து சாலையில இருக்கக்கூடிய போக்குவரத்து பெண்களை வந்து சீர் செய்தாலும் அந்த மேம்பாலத்தின் மேலே தற்போது கடும் வெயில் என்றும் பாராமல் போக்குவரத்து போலீசார் தற்போது இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி தொடர்ந்து விதிமுறைகளை மீறி வரக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதித்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட இது முக்கியமான ஒரு சாலை. இந்த சாலையில அம்பத்தூர் தொழிற்பேட்டை, பட்டாரவாக்கம் தொழிற்பேட்டை நிறைந்த பகுதி. இங்கு வரக்கூடிய கனரக வாகனங்களும் நோயன்றி எதிர் திசையில போகக்கூடிய வாகன ஓட்டிகள் வந்து மோதி விபத்து ஏற்படுகிறது. இந்த விபத்தை வந்து தவிர்க்கும் வகையில தான் தற்போது இந்த சோதனை ஈடுபட்டு அந்த நோ என்ட்ரியில பகுதியிலிருந்து வரக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து போலீசார் இந்த விபத்து குறித்து விழிப்புணர்வு செய்து சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த போக்குவரத்து இடையூறு ஏற்படுத்தும் வாகன ஓட்டிகளும் தற்பொழுது அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
அம்பத்தூர் பகுதியில் போலீசார் நடத்தி வரும் விழிப்புணர்வு சோதனை குறித்த விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி பார்த்திபன்.